நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்கள் எதுவும் செய்யக்கூடாத ஒரு மாதமா? இரண்டு விதமான கருத்துக்களை இந்த ஆடி மாதம் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் வியாபாரிகளுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும் இதே மாதம் பல நல்ல காரியங்கள் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட ஒரு மாதமாகவும் இருக்கிறது. ஆக இந்த பதிவின் வழியாக ஆடி மாதம் சிறப்பான மாதமா அல்லது நல்ல காரியங்கள் செய்யக்கூடாத ஒரு மாதமா, அதைத்தான் முழுமையாக பார்க்க போகிறோம். மனிதன் உயிர் வாழ்வதற்கு அவசியமானது உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்வதற்கு நம் முன்னோர்கள் தேர்வு செய்த ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். ஆடி பட்டம் தேடி விதை என்கின்ற ஒரு பழமொழி இருக்கிறது. காய்கறி தோட்டம் புதிதாக அமைப்பவர்கள் கூட ஆடி மாதத்தில் தான் விதைக்கிறார்கள். மறுமுளைப்பு திறன் கொண்ட விதைகளுடைய பயிர்கள் எல்லாமே ஆடியில் தான் இன்னமும் பயிர் செய்யப்படுகிறது. இவ்வாறு மனிதனின் முக்கிய தேவையான உணவு தேவையை உற்பத்தி செய்யக்கூடிய மாதமாக, அதை துவக்கி வைக்கும் ஒரு மாதமாக இருக்கும் இந்த ஆடி எப்படி நல்ல மாதமாக இல்லாமல் போகும்? எப்படி கெட்ட மாதமாகும்? ஒரு ஜான் வயிற்றுக்குத்தான் அனைவரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம், உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வயிற்றுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வதற்கான ஆரம்பமே அந்த விதையே ஆடி மாதத்தில் இருக்கும் பொழுது அது எப்படி கெட்ட மாதமாகும்? உணவு மட்டுமல்ல, உணவுக்கு பிறகு மனிதனுக்கு தேவையானது அறிவு. உணவு மனிதனுக்கு எப்படி வாழ்வாதாரமாக உள்ளதோ அதைவிட அவசியமானது அறிவு. அந்த அறிவு என்பதை கல்வியின் மூலம்தான் ஆரம்பத்தில் பெற முடியும். அந்த கல்வியை கற்க நாம் தொடங்குவதே பொதுவாக ஆடி மாதத்தில் தான். ஆடி பதினெட்டாம் தேதி தான் ஆடிப்பெருக்கு வரும். விவசாயம் தொடங்குவதற்கு ஏதுவாக காவிரி ஆற்றில் புதுவெள்ளம் பெருக்கெடுத்து வரும். அவ்வாறு புதுவெள்ளம் பெருக்கெடுத்து வருவது போல அந்த நாளில் கல்வி கற்க தொடங்கினால் கல்வியும் பெருக்கெடுத்து வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கை நம் முன்னோர்களிடத்தில் இருந்தது. அதனால் தான் அந்த தினத்தில் குழந்தைகளை பள்ளிக்கூடங்களில் சேர்க்க ஆரம்பித்தார்கள். அவ்வளவு ஏன், இந்த காலகட்டத்தில் கூட பல குடும்பங்களில் அந்த தினத்தில் குழந்தையை கல்விக்கூடங்களில் சேர்க்கிறார்கள். ஒருவேளை அந்த நாள் கூட ஒரு வேலை நாளாக தான் கருதப்படுகிறது. இது காலம் காலமாக நடந்து வருகின்ற ஒரு நிகழ்வு. ஆக மனிதனுக்கு தேவையான உணவும் கல்வியும் இந்த மாதத்தில் தான் ஆரம்பமாகிறது. இந்த ஆடி மாதத்தில் தான் துவங்கி வைக்கிறார்கள். அடுத்ததாக திருமணம். இந்த மாதம் விவசாய மாதம். அதாவது நான் முன்பே சொன்னது போல ஆடி பட்டம் தேடி விதை என்பதற்கு ஏற்றவாறு விவசாயிகள், விவசாயத்தையே நம்பி இருக்கும் கிராம மக்கள் இந்த மாதத்தில் தான் அதிகப்படியான உழைப்பை போடுவார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த புது விதைக்கான வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். ஆக இந்த மாதத்தில் அந்த விவசாயத்திற்கு தேவையான செலவுகள் செய்யப்படும். புது விதைகள் வாங்குவதாக இருந்தாலும், புது கருவிகள் வாங்குவதாக இருந்தாலும், மேலும் விவசாயம் தொடர்பாக புது விஷயங்கள் எது செய்வதாக இருந்தாலும் அதற்கு தேவையான பணம் வேண்டும். ஆக சேர்த்து வைத்த பணத்தை எல்லாம் இந்த மாதத்தில் பயன்படுத்துவார்கள். அவ்வாறு அந்த பணத்தை விவசாயத்திற்கு பயன்படுத்துவதால் அவர்களால் மற்ற நிகழ்வுகளின் மீது கவனம் செலுத்தவும் முடியாது, அதற்கான பண தேவையும் இருக்காது. அதனால் தான் இந்த மாதத்தில் திருமணமும் நடத்துவதில்லை. ஒருவேளை ஒரு வீட்டில் திருமணம் வைத்து விட்டால் அந்த திருமணத்திற்கு உதவுவதற்கு கூட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் பணவரவு இருக்காது. ஏனென்றால் அவர்களுடைய நோக்கம் முழுக்க விவசாயமாக மட்டும்தான் இருக்கும். ஆக விவசாயத்தின் துவக்க மாதமான ஆடியில் குடும்ப நிகழ்வுகளை நடத்தினால் விவசாய பணிகள் முற்றிலுமாக பாதிக்கப்படும் என்கின்ற அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் ஆடி மாதத்தில் குடும்ப விழாக்கள் பொதுவாக நடத்துவதில்லை. இந்த ஒரு காரணம் அறிவுபூர்வமாகவும் இருக்கிறது, சூழ்நிலை காரணமாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் ஆடி மாதத்தில் திருமணம் நடத்தினால் ஒருவேளை அந்த பெண் கருவுற்றால் அந்த குழந்தை பிறக்கப் போவது நாட்டில் வெப்பம் அதிகமாக இருக்கும் மாதத்தில். ஆக அந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் அது தாய்க்கும் சேய்க்கும் நல்லதல்ல என்கின்ற ஒரு காரணமும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நம்மில் நிறைய பேருக்கு பிறந்த நாளாக ஏப்ரல் மே மாதம் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நிலப்பகுதிக்கு ஏற்றவாறு வெப்பநிலை மாறிக்கொண்டே இருக்கும். ஆக விவசாயம் செய்யும் மக்கள் தான் இந்த மாதத்தில் பெரும் செலவு வேண்டாம் என்று தள்ளி வைத்தார்கள், திருமணமும் செய்யவில்லை. ஆனால் காலம் மாற மாற ஒவ்வொரு மக்களிடமும் ஒவ்வொரு பழக்கங்கள் குடியேற, வாய்வழி கதைகளாக பல புராண கதைகள் உள்ளே வர, எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது என்று இந்த மதத்தில் பொதுவாக சொல்லிவிட்டார்கள். ஒரு விஷயத்தை பற்றி புறக்கணிப்பதற்கு முன்னால் அதற்கு பின்னால் இருக்கின்ற அறிவியல் விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். இஸ்லாமிய சகோதரர்கள் இன்றும் ஆடி மாதத்தில் திருமணம் செய்து கொள்கிறார்கள், வளமாகத்தான் இருக்கிறார்கள். ஒரே ஊரில் உள்ள மக்களின் ஒரு பிரிவினர் அதே நீரை பருகி அதே காற்றை சுவாசித்து சுகமாக இருக்கும் பொழுது அதே ஊரில் உள்ள இன்னொரு பிரிவினருக்கு அதே மாதமும் நாளும் எப்படி கெட்டதாக இருக்கும்? ஆக இந்த மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்பது அவர்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்துதான் இருக்கிறதே தவிர இதற்கு பின்னால் எந்த புராண கதைகளும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் வரலாற்றை திரும்பி பார்க்கும் பொழுது தமிழ் மக்களிடையே இந்த நம்பிக்கை ஆழமாக உருவாவதற்கு காரணமாக எது இருந்திருக்கும் என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இங்கு தாய் தெய்வ வழிபாடு வருகிறது, அம்மன் வழிபாடு வருகிறது. அம்மன் வழிபாட்டுக்கெல்லாம் முதன்மை வழிபாடாக இருப்பது கண்ணகி வழிபாடு என்று நாம் முன்னவே சொல்லி இருக்கிறோம். கண்ணகி வழிபாடுதான் அம்மன் வழிபாடாக மாறி இருக்கும் என்கின்ற பல வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதன் வழியாக பார்க்கும் பொழுது கண்ணகியின் கதையை நாம் இங்கு பார்க்க வேண்டும். கீழ்திசை வாயில் கணவனோடு புகுந்தேன், மேற்றிசை வாயில் வரியேன் பெயர்கின்றேன் என்று புலம்பிவிட்டு கண்ணகி புறப்படுவதை சிலப்பதிகாரம் பதிவு செய்கிறது. அதாவது மதுரையின் கிழக்கு வாயில் வழியாக கணவனுடன் நுழைந்த நான் இப்பொழுது அனாதையாக மேற்கு திசை நோக்கி செல்கிறேன் என்று அவள் புலம்பி இருக்கிறாள். அவ்வாறு மேற்கு திசை நோக்கி சென்ற கண்ணகி மலை மேல் ஏறி வேங்கை மரத்து நிழலில் அமர்ந்து தெய்வமாகி போனாள் என்றும் அந்த இடத்தில் சேரன் செங்குட்டுவன் அமைத்த பத்தினி கோட்டம் எனும் கண்ணகி கோவிலையும் இந்த நூற்றாண்டில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தமிழ் மண்ணில் கண்ணகிக்கு என்று எந்த விதமான தனி கோவிலும் கிடையாது. அவளே அம்மன் வடிவில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக வரலாற்று தமிழ் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இந்த கண்ணகிக்கும் ஆடி மாதத்திற்கும் என்ன தொடர்பு என்று பார்க்கும் பொழுது கண்ணகியின் வாழ்வில் பெரிய மாறுதல்கள் நிகழ்ந்தது எல்லாமே ஆடி மாதத்து வெள்ளிக்கிழமைகளில்தான் என்று தமிழறிஞர் மு வரதராசனார் சொல்கிறார். அதாவது அவள் மதுரையை எரித்ததும் ஒரு ஆடி வெள்ளிக்கிழமையில்தான். அதாவது கிமு சுப்பிரமணியம் பிள்ளை அவருடைய கணிப்புப்படி கிபி நூத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாதம் பதினேழாம் நாள் தேய்பிறை வெள்ளிக்கிழமை என்று மதுரையை எரித்த கண்ணகி பதினான்கு நாட்கள் நடந்து வந்து சேர்ந்த இடம்தான் மங்களதேவி கோட்டம் என்கிறார். அதனால்தான் பிற்காலத்தில் அம்மன் கோவில்கள் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளால் முக்கியத்துவம் பெறுகிறது. வெவ்வேறு பெயர்களால் அழைக்கப்பெற்ற அம்மன்கள் பலவும் கண்ணகியின் வழித்தோன்றலாகத்தான் இருக்க வேண்டும் என்றும் அந்த கண்ணகியின் அமைதியான தோற்றமாகத்தான் இன்று கோவிலில் அவள் வாழ்ந்து வருகிறாள் என்றும் சொல்லப்படுகிறது. அம்மன் ஆலயங்களில் ஆடி வெள்ளியில் நடைபெறும் விழாக்களில் சிலம்பு ஒரு முக்கிய இசைக்கருவியாக இருக்கிறது. சிலம்பு வழிபாட்டிலும் இருக்கிறது. கண்ணகி அணிந்த கால் சிலம்பு பொன்னால் ஆனது என்பதால் தான் தமிழ் மரபில் பெண்கள் இன்றளவும் காலில் பொன்னாலான சிலம்பையோ தண்டையையோ கொலுசையோ அணிவதில்லை. தமிழர்கள் ஆடி மாதத்தில் திருமணம் செய்யாமல் இருப்பதற்கு காரணமும் கண்ணகிதான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கண்ணகி கோவலனை இழந்த மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகிறது. ஆக கண்ணகி இந்த மாதத்தில் மிக துயரமாக இருந்ததால் அந்த மாதத்தில் புதுமண தம்பதிகள் திருமணம் செய்து மகிழ்வோடு இருக்க வேண்டாமே என்கின்ற எண்ணத்தில் கூட நம் முன்னோர்கள் இந்த மாதத்தில் திருமணத்தை வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். அவ்வாறு கோபமாக இருக்கும் கண்ணகிக்காக அவள் நினைவாக உருவாக்கப்பட்ட அம்மன் கோவில்களில் இன்றளவும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அவளை குளிர்விக்கும் விதமாக வழிபாடுகள் நடந்து வருகிறது. சிலப்பதிகாரத்தில் வருகின்ற அந்த கண்ணகியின் கதை நம் தமிழ் மண்ணில் நடந்தது என்று சொல்லும் பொழுது, அதன் காரணமாக திருமணத்தை நாம் செய்வதில்லை என்று சொல்லும் பொழுது கூட அதில் ஒரு சிறு நியாயம் இருக்கும். முன்னோர் வழிபாட்டில் முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தமிழர்கள். ஆக தமிழ்நாட்டில் நிகழ்ந்த ஒரு நிகழ்விற்காக தமிழர்கள் இந்த மதத்தில் திருமணம் செய்வதில்லை என்று சொல்வதால் ஓரளவிற்கு மனதில் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆனால் இதற்கு பின்னால் புராணங்கள் இருக்கிறது. இது ஒரு கெட்ட மாதம் என்றெல்லாம் சொல்லி இந்த மதத்தில் திருமணம் செய்யாமல் இருப்பது என்பது ஒரு மூடத்தனம் தான். ஒருவேளை கண்ணகியின் வழிபாட்டால் தான் திருமணம் இந்த மதத்தில் நடைபெறவில்லை என்றாலும் அது நடந்து முடிந்து இரண்டாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது. ஒருவேளை இந்த சம்பவம் நடந்த மதுரையும் அதை சுற்றியுள்ள பகுதியும் வேண்டுமானால் அவ்வாறான விஷயத்தை செய்யாமல் இருக்கலாம். அந்த மாதத்தில் புதுமண தம்பதியர்கள் ஒன்று கூடி குழந்தை பிறப்பது வெயில் காலம் என்று வரும்பொழுது மதுரைக்கு வேண்டுமானால் அது சரியாக இருக்கலாம். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு பகுதியில் வாழும் மக்களுக்கு அது எப்படி சரியாக பொருந்தும்? ஆக இடத்திற்கு ஏற்றவாறுதான் ஒவ்வொரு சடங்கும் பின்பற்றப்பட்டு வருகிறது. திருமணத்தை செய்துவிட்டு இரண்டு மாதம் கழித்து குழந்தையை பெற்றுக் கொள்வதை பற்றி யோசிக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் திருமணம் செய்தாலே வாழ்க்கை நன்றாக இருக்காது, குடும்பங்கள் பிரிந்துவிடும் என்று எண்ணும் பொழுதெல்லாம் இன்று நடக்கும் விவாகரத்து எல்லாம் சரியான நேரத்தில் நல்ல முகூர்த்த நாளில் தான் நடைபெறுகிறது. பிறகு எதற்கு விவாகரத்து வருகிறது? பிறகு எதற்கு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல் ஏற்படுகிறது? அனைத்திற்கும் மனம்தான் காரணமாக இருக்கிறது. நல்லவைகளை சிந்திக்கும் எல்லா நாட்களுமே, உழைக்கும் எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். உழைக்காமல் பணம் சேர்க்க நினைப்பவர்களுக்கு மட்டும்தான் நல்ல நேரம், நல்ல நாள், நல்ல மாதம் எல்லாமே. நமக்கு எல்லா மாதமும் உழைக்கும் மாதம்தான். கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை நம்புவதற்கு முன்னால் அதற்கு பின்னால் இருக்கும் காரணத்தையும் வரலாற்றையும் புரிந்து கொண்டு இனி நீங்கள் ஒரு விஷயத்தை நம்புங்கள். இந்த பதிவு உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்கள்